Hello friends, the Sorna Rice சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது விநாயகர் சதுர்த்திக்காக ரொம்ப ஈஸியான முறையில் செய்யக்கூடிய ஒரு கொழுக்கட்டை ரெசிபி தாங்க. இது வந்து பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப செய்கிற முறையும் வந்து உங்களுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். இப்போ அதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். இப்போ நான் இதுக்கு ஒரு கப் பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேன். இது நீங்கள் மாவு பச்சரிசியாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை நார்மலாக நம்ம சாப்பாட்டு பச்சரிசி அதுவாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. எதுவாக இருந்தாலும் உங்கள்கிட்ட எது இருக்கோ அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. அது நீங்கள் ஒரு கப் எடுத்தீங்கன்னா அதில் கால் பங்கு வந்து நீங்கள் பச்சை பருப்பு, அதாவது பைத்தம்பருப்புன்னு சொல்லுவோம்ல, அது வந்து நீங்கள் சேர்த்துக்கணும். இதை வந்து நல்லா நீங்கள் வந்து தண்ணி ஊற்றி நல்லா ஒரு ரெண்டு மூணு முறை வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. ஒரு மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊறணுங்க. இது வந்து ரொம்ப அப்படி எவ்வளோ நேரம் ஆனாலுமே இந்த கொழுக்கட்டை செஞ்சதுக்கப்புறம் அப்படியே இருக்குங்க, பூ மாதிரி இருக்கும். சாப்பிட்றதுக்குமே ரொம்ப வந்து ஹார்டாலாம் ஆகாது. இந்த முறையை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம அதிரசம்க்கெலாம் நம்ம இந்த மாதிரி அரிசி தொட்டு பார்த்தோம்னா லைட்டாக ஒரு ஒன்று ரெண்டு அரிசி ஒட்டும் கையில். இந்த மாதிரி ஒரு துணியில் போட்டு நீங்கள் உலர்த்திடணும். ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் சொல்கிறேன். கையில் நீங்கள் தொட்டிங்கன்னா அப்படியே உங்களுக்கு கீழே விழுந்துடும். ஒரு நாலஞ்சு அரிசி மட்டும் நம்ம கையில் ஒட்டிக்கும். அந்த பக்குவத்தில் அது காயணுங்க. ஃபேன் காற்றுலையே நீங்கள் காய வச்சுக்கோங்க. ஒரு நல்ல காட்டன் துணியில் போட்டிங்கன்னா அது நல்லா காஞ்சுன்னு இருக்கும். இப்போ இதுக்கு சும்மா முக்கால் கப்பு, நம்ம எடுத்தது ஒன்றே கால் கப்புங்க. அரிசி ஒரு கப்பு, கால் கப்பு பருப்பு போட்டோம். அதுக்கு முக்கால் கப்பு நான் வெல்லம், பொடிச்ச வெல்லம் எடுத்திருக்கேன். இது வந்து உங்களுக்கு அச்சு வெல்லம் போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஆனால் கலர் வந்து கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்கும். கலர் ரொம்ப வராது. நம்ம அந்த பெருசாக இருக்கும்ல மண்டை வெல்லம், இல்லைன்னா பாகு வெல்லம்னு சொல்லுவாங்க, அதுதான் உங்களுக்கு நல்ல கலர் கொடுக்கும். இப்போ இது வந்து கலர் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். மண்ணும் ரொம்ப தூசிலாம் ரொம்ப இருக்காது. அதனால நான் இப்போ அதை செலக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம வந்து சைட் பை சைடு அந்த பாகு வந்து நம்ம பாகு பக்குவத்துக்கு வரணுங்கிற அவசியம் இல்லை. சும்மா கொதிச்சுதுன்னா போதும். நம்ம அதுக்கப்புறம் அதை வடிகட்டிட்டு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து ஒரு நீங்கள் முக்கால் கப் வெல்லத்துக்கு ஒரு கால் கப்பு சேர்த்திங்கனாலே போதும். இந்த அரிசியில் நம்ம அப்படியே இப்போ பவுட்ரு பண்ணிட்டு கொட்ட போகிறோம். அதுக்கு ரொம்ப கரெக்டான அளவாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நீங்கள் இந்த அரிசி பருப்பை அந்த காய வச்சுருந்தோம்ல துணியில், அதிலேருந்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி வெறும் வாணலில் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து நம்ம பொரி அரிசி அளவுக்கு போயிடக்கூடாது. காயணும். நம்ம கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா அப்படி கீழே வந்து உதிர்ந்து கொட்டணும். அந்த அரிசி தண்ணி இல்லாமல், ஈரத்தன்மை இல்லாமல் நம்ம வந்து ட்ரை ரோஸ்ட்டு பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நீங்கள் பேட்ச் பை பேட்சாக போட்டு ரவா பக்குவத்துக்கு நீங்கள் பொடிச்சுக்கணும். இது வந்து நம்ம இந்த இட்லி ரவா உப்புமாக்கு செய்வாங்கள்ல, அந்த கன்சிஸ்டன்சியோடவும் இன்னும் கொஞ்சம் ஒரு சுற்று அதிகமாக விட்டு எடுத்துக்கோங்க. நம்ம அந்த சூஜி இருக்குல்ல, அந்த இதுக்கு நீங்கள் கன்சிஸ்டன்சிக்கு கொண்டு வந்துடுங்க. நல்லா ஃபைன் பவுடராக இல்லாமல் கொஞ்சம் முன்னாடி பக்குவத்தில் எடுத்துருங்க. நான் இப்போ வந்து சின்ன சின்ன மிக்சி மிக்சி ஜாரில் போட்டுட்டு நான் வந்து இப்போ எடுத்திருக்கேன்.
இப்போ நம்ம டைரெக்டாக அதை வந்து ரோஸ்ட் பண்ணோம்ல, அந்த வாணல்லே போட்டுருங்க. போட்டுட்டு இதுக்கு ஒரு அரை கப் அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் அதை போட்டுட்டு நம்ம வெல்லம் வந்து நம்ம கரைச்சி வச்சுருந்தோம்ல அதுவே போதும். கரைச்சிருந்தாலே போதும். தண்ணியில் கொதி வந்துருச்சு. அதனால நான் இப்போ உடனே எடுத்து வடிகட்டிக்கிறேன். இந்த அளவு தண்ணியே உங்களுக்கு சரியான இதுவாக இருக்கும். இப்போ இதுலேயே இதுக்கு தேவையான அளவு நம்ம வந்து ஒரு சிட்டிகையிலேருந்து ரெண்டு சிட்டிகை வரைக்கும் உப்பு போட்டுக்கலாங்க. ஒருவேளை உங்களுக்கு நல்லா ஸ்வீட்னஸாக இருக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் ஒரு கப்பு ஃபுல்லாக போட்டுக்கலாம் பொடிச்ச வெல்லம். இப்போ நான் வந்து முக்கால் கப்பு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து ஏலக்காய் பொடி. இப்போ நான் போட்டது உப்புங்க. இதெல்லாம் போட்டுட்டு நீங்கள் இப்போ நான் வந்து இன்னும் ஸ்டவ் மேலே வைக்கலை, இது அப்படியே நம்ம கீழே தான் வச்சுருக்கேன், இன்னும் நான் ஏற்றலை. இப்போ தான் ஸ்டவ்வில் வச்சுட்டு இதை நம்ம ஒரு கிண்டு கி கிளறும் போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா கன்சிஸ்டன்சியில் வந்துடும். இப்போ இந்த மாதிரி அச்சு கிடைக்கிது உங்களுக்கு, அந்த மாதிரி அச்சுலேயே நீங்கள் போட்டு பண்ணிக்கலாம். இல்லை கையிலையும் பிடி கொழுக்கட்டை மாதிரியும் ஷேப்பில் நீங்கள் வச்சுக்கிறதுனாலும் வச்சுக்கலாங்க. ஃபஸ்ட்டு அந்த அச்சில் வந்து கொஞ்சமாக நல்லெண்ணெய், அப்படி இல்லைன்னா நெய் ஏதாவது ஒன்றை வந்து நீங்கள் லைட்டாக ஃபஸ்ட்டு தடவிடுங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி நீங்கள் இப்போ இது பண்ணிங்க, இந்த மாவை வந்து ஸ்டஃப் பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு ஈஸியாக நமக்கு டீமோல்டு பண்ணுறதுக்கு வரும். இது வந்து உங்களுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும், செய்கிறதும் ஈஸி. இந்த பவுடர் ஃபார்மில் நீங்கள் நுணுக்கி வச்சுக்கிறது எல்லாமே முதல் நாள் நைட்டே கூட நீங்கள் பண்ணி வச்சுக்கலாங்க. அப்படியே நீங்கள் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. மறுநாள் காலையில் நம்ம செய்யும்போது கொழுக்கட்டை சுவாமிக்கு நெய்வேத்தியத்துக்காக நம்ம ரெடி பண்ணுறதுக்கு டக்குன்னு இந்த வெள்ளைப்பாகெல்லாம் அதுக்கப்புறமா நீங்கள் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம செஞ்சிடலாம். இந்த மாதிரி நம்ம இட்லி பானையில் நம்ம நல்லா அழகாக வந்து இதை வேக வச்சு எடுத்துடலாம். இந்த அளவுக்கு மீடியமாக இருந்தால் போதும். நல்லா ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு நான் இப்போ வேக வச்சு எடுத்திருக்கேன். ஏற்கனவே நம்ம நல்லா ஊற வச்சு வறுத்து நம்ம வந்து பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் அந்த பாகும் போட்டு ஒரு நிமிஷம் அடுப்பில் வச்சு கிளறணும். அதனால் நல்லாவே வெந்துடும் ஈஸியாக. விநாயகர் சதுர்த்திக்கு செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.